வணக்கம். நீங்கள் இங்கே பார்க்கும் இமேஜ்கள் எல்லாம் மெட்டா ஏஐ உருவாக்கியது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? உங்களுக்கு தேவையான இமேஜ்களை whatsapp meta AI மூலம் எப்படி உருவாக்கி பயன்படுத்திக் கொள்வது என்பதை பார்ப்போம். முதலில் வாட்ஸ்அப் ஐ ஓபன் செய்து கொள்ளுங்கள். பிறகு மெட்டா ஏஐ ஐக்கனை செலக்ட் செய்தால் உங்களுக்கு சாட் விண்டோ ஓபன் ஆகும். அதில் நான் செய்வது போல பல கீவேர்ட்ஸ்களை டைப் செய்து அனுப்பினால் அதற்கு ஏற்ப இமேஜ்களை மெட்டா ஏஐ உருவாக்கி தரும். அதை நீங்கள் சேமித்து வைத்து நீங்கள் உருவாக்கும் பிரசன்டேஷன் அல்லது யூடியூப் வீடியோக்களில் பயன்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமாக இந்த இமேஜ்கள் காப்பிரைட் அல்லது ராயல்டி ஃப்ரீ இமேஜ்கள் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு விதவிதமான கீவேர்ட்ஸ் பயன்படுத்தி தேடுகிறீர்களோ அந்த அளவுக்கு புதிது புதிதாக உங்களுக்கு இமேஜ்கள் கிடைக்கும். ஏஐ இமேஜ்கள் உங்களை பிரமிக்கவும் வைக்கும், சில சமயம் சிரிக்கவும் வைக்கும். மெட்டா ஏஐ பயன்படுத்தி உங்கள் அனுபவத்தினை எனக்கு கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெற நீங்கள் Tea with Jai YouTube channel I subscribe செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நன்றி. நான் உங்கள் பல்லவி.